Yogam Wellness நேயர்களுக்கு வணக்கம். நமக்கு சரியா டைஜஷன் நடக்கல அப்படின்னா நமக்கு எந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா அசிடிட்டி இருக்கும். ஸோ அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன் இருக்கும், வயிறு வந்துட்டு ஃப்ளோட்டிங் இருக்கும், இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து டேப்லெட்டாக எடுத்துப்பாங்க. சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையான வைத்திய முறைகள் சாப்பிடுவாங்க. ஸோ எது பண்ணாலுமே அவங்களுக்கு ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி டு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து இந்த யோகாசனம்லாம் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளமே, இந்த அசிடிட்டி, அதே மாதிரி கான்ஸ்டிபேஷன், இந்த ஜீரண பிரச்சனையே எதுவுமே இல்லாமல் நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது அதுதான். ஜீரண பிரச்சனைக்கு நம்ம எந்த மாதிரியான யோகாசனம் பண்ணலாம், இந்த யோகாசனம் எல்லாம் பண்ணோம் அப்படின்னா நமக்கு ஜீரண பிரச்சனை சரியாகும். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போது, ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம Yogam Wellness YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க ஃபர்ஸ்ட் யோகா பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஜென்டலா சில விஷயங்கள் எல்லாம் பண்ணணும். லைக் என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களுடைய ஷோல்டர் வந்துட்டு இப்படி ரொட்டேட் பண்றது, அதே மாதிரி ஹெட் இப்படி ரொட்டேட் பண்றது, five counts or ten counts வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஜஸ்ட் இன்ஹேல் பண்ணி எக்ஸ்ஹேல் பண்றது. இந்த மாதிரி ஒரு three to five counts inhale பண்ணி எக்ஸ்ஹேல் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யோகாசனம் ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா வஜ்ராசனம். ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஹீல் இருக்கு இல்லைங்களா, ஸோ உங்கள் ஹீலில் உங்கள் பட்டு வந்து டச் ஆகிற மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் இரண்டு கைகளும் இப்படி தொட மேலே வச்சுக்கோங்க. உங்கள் ஸ்பைனல் கார்ட் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். இந்த வஜ்ராசனம் மட்டும்தான் நம்ம சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழிச்சு பண்ணலாம். அப்படி பண்ணுறது மூலிமா டைஜஷன் நல்லாவே வந்து உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஸோ டைஜஷன் ப்ராப்ளம் நல்லா இருந்தாலே போதும், உங்களுக்கு வேறு எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு உங்கள் பட்டு வந்து அந்த ஹீலில் படுற மாதிரி இப்படி உட்காரணும். டூ மினிட்ஸ்க்கு ஸ்டார்டிங் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்குமே இந்த மாதிரி உட்காரலாம். உங்களுக்கு டைஜஷன் நல்லாவே சிறப்பாக இருக்கும். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பவன் முக்தாசனா அப்படின்னு சொல்லுவோம். நம்மளுடைய கால்கள் இப்படி நேராக வச்சுட்டு உங்கள் செஸ்ட்டுக்கு நேராக இப்படி கால்களை கொண்டு வந்து இப்படி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. ஹோல்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய தலையை அப்படி தூக்கணும். ஸோ உங்களால் எவ்வளோ தூரம் தூக்க முடியுமோ தலையை அவ்வளோ தூரம் தூக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலிமா நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய கேஸ் ரிலீஸ் ஆகும் அண்ட் கான்ஸ்டிபேஷன் குறையும். டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க, த்ரீ ரெப்ஸ் பண்ணுங்க.
ஸோ நெக்ஸ்ட் யோகாசனம் ஃபார் டைஜஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சீட்டட் ஸ்பைனல் ட்விஸ்ட். அதாவது நம்ம உட்காந்துருக்கோம் இல்லையா, அந்த உட்காந்துருக்க பொசிஷன்லேருந்து ஒரு காலை எடுத்து நம்ம இந்த மாதிரி சைடில் வந்து கிராஸ் லெக் மாதிரி வச்சுட்டு உங்களுடைய ஒரு கையை இப்படி சைடில் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஹேண்ட் இருக்கு இல்லையா, இதை வந்து அப்படியே பின்னாடி வந்து இப்படி வச்சுட்டு ட்விஸ்ட் பண்ணணும். இதுதான் சீட்டட் ஸ்பைனல் ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் இதை என்ன பண்ணணும்னா ரெண்டு சைடுமே பண்ணணும். ஸோ இந்த லெக் எடுத்து இந்த சைடு போட்ட மாதிரி அதே மாதிரி இந்த லெக் எடுத்து இந்த சைடு போட்டுட்டு ஸோ இந்த கையை வச்சு இப்படி இது பண்ணிட்டு இந்த கையை இப்படி நல்ல ஒரு ட்விஸ்ட் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறது மூலியமா நமக்கு டைஜஷன்ஸ் ப்ராப்ளம் நல்லா இருக்கும் அண்ட் லிவர் பிரான்கியாஸ் அப்படிங்கிறது நல்லாவே வேலை செய்யும். எல்லாமே ஒரு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணுங்க, த்ரீ ரெப்ஸ் பண்ணுங்க. ஒவ்வொரு ரெப்ஸுக்கும் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் பிரேக் விட்டுக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா புஜங்காசனா நம்ம ஆல்ரெடி பண்ணியிருப்போம் இல்லையா, கோப்ரா போஸ் அப்படின்னு சொல்றது. ஸோ இந்த மாதிரி ஒரு படுத்துட்டு உங்களுடைய கைகள் இரண்டையும் செஸ்ட்டுக்கு நேராக வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு கால்கள் இரண்டையும் இப்படி கொஞ்சம் ஜாயின் பண்ணி வைக்கணும். ஸோ ஜஸ்ட்டு கோப்ரா போஸ் நல்லா அண்ணாந்து பார்க்கணும். ஸோ டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணிவிட்டு த்ரீ ரெப்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ரெப்ஸுக்கும் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் பிரேக் எடுத்துக்கோங்க. நம்ம இந்த புஜங்காசனம் பண்ணுறது மூலியமா நம்ம ஸ்டொமக்கில் இருக்க ஆர்கான்ஸ் எல்லாமே நல்லா ஸ்ட்ரெச் ஆகும் அண்ட் டைஜஷன் நல்லாவே இம்ப்ரூவ் ஆகும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா சைல்ட் போஸ், பாலாசனம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம ஆல்ரெடி பண்ணியிருப்போம். ஸோ நம்மளுடைய பட்டு வந்து இந்த ஹீலில் படுற மாதிரி நல்லா உட்காந்துட்டு உங்களுடைய கைகள் வந்து நல்லா ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்து,
ஸோ கை நல்லா ஃபார்வர்ட் கொண்டு வந்துட்டு உங்களுடைய ஃபோர்ஹெட் வந்து டச் ஆகணும், மேட் டச் ஆகுற மாதிரி. ஸோ இது பண்ணுறது மூலிமா மைண்ட் ரொம்ப காமாக இருக்கும் அண்ட் நம்ம ஸ்டொமக்கில் இருக்க டென்ஷன் எல்லாமே ரெடியூஸ் ஆகும். டுவெண்ட்டி செகண்ட்ஸ் ஹோல்ட் பண்ணணும், த்ரீ ரெப்ஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு ரெப்ஸுக்கும் டுவெண்ட்டி செகண்ட்ஸ் பிரேக் விடணும்.
ஸோ அடுத்தது டைஜஷனுக்கு ஒரு டீப் ப்ரீத், அதாவது ஜஸ்ட்டு கண்ணை மூடி உட்காந்துட்டு சின் முத்ரா வச்சுக்கோங்க. கையில் தொடை மேலே வச்சு வான் நோக்கி வச்சுக்கோங்க. ஜஸ்ட்டு ஸ்பைனல் கார்டு ஸ்ட்ரைட்டாக இருக்கணும். நல்லா டீப் ப்ரீத் பண்ணி இன்ஹேல் பண்ணி எக்ஸ்ஹேல் பண்ண போகிறோம். இன்ஹேல் பண்ணும்போது ஸ்டொமக் வெளியே வரணும், எக்ஸ்ஹேல் பண்ணும்போது ஸ்டொமக் நல்லா உள்ளே போகணும். அது நல்லா ஃபீல் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு டென் கவுண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ இந்த யோகாசனம்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க ரொம்ப ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் டைஜஷனுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணும். எல்லா யோகாசனமும் முடிச்சுட்டு ஜஸ்ட்டு கண்ணை மூடி சின்முத்ரா வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்காவது எதுவுமே யோசிக்காமல் ஜஸ்ட்டு காமாக மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணி அப்படியே உட்காந்துருங்க. It's very helpful for mind relaxation. நமக்கு டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நல்லாவே ரெடியூஸ் ஆகும். எங்கே பண்ணாலுமே ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்து பண்ணுறது இன்னுமே நமக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும். ஸோ யோகா அப்படிங்கிறது வந்து ஒரு நார்மலான விஷயம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் யோகா பண்ணுறது மூலிமா உங்கள் உடம்பு மட்டும் கிடையாது, உங்கள் மனசும் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நான் சொல்லி கொடுத்த அந்த யோகா எல்லாமே ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் எதுவுமே வராது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யோகம் வெல்னஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் கவிதா. நன்றி.